காய்கறிக்கு விலை, எல்லாத்துக்குமே விலை.
ம்.
நகைக்கடையிலேருந்து காய்கறிலேருந்து கேஸ் வரைக்கும் எல்லாமே ரேட் தான் ஏறிட்டு இருக்கு. ஒண்ணு கூட குறைக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
அடுத்தது வந்து ஜாதி அடிப்படையில இருக்கிற அரசியல் கட்சியை சார்ந்து எந்த மக்களும் போகக்கூடாது. அது மெயின். ஏன்னா வந்து அவங்க சுயலாபத்துக்காக ஜாதிகளை வச்சு காலங்காலமா நம்ம தமிழ்நாட்டுல அதுதான் இருக்குது. அதுல நம்மளுக்கு உடன்பாடு இல்லை. வேற என்ன
ம்.
அது வந்து நம்மளுக்கு தேவையே இல்லைங்க. 5 ரூபா கொடுத்து போக முடியாத அளவுக்குலாம் இல்லை.
ம்.
இவங்க கொடுக்குற காசுல தான் நம்ம வந்து அதில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் நம்மளுக்கு பெனிஃபிட் ஒன்றும் ஆக போகிறது.
அடுத்த வருஷம் 2026ல புது அரசியல் காலம் வரப்போகுது. சோ கவர்மெண்ட் வந்து மக்களுக்கு என்ன செஞ்சா நல்லா இருக்கும்? என்ன தேவையா இருக்கு மக்களுக்கு?
என்ன செய்யணும்னா இப்போ எல்லா இடத்துலயுமே ரொம்ப காய்கறிக்கு விலை, எல்லாத்துக்குமே விலை.
ம்.
நகைக்கடையிலேருந்து காய்கறிலேருந்து கேஸ் வரைக்கும் எல்லாமே ரேட் தான் ஏறிட்டு இருக்கு. ஒண்ணு கூட குறைக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா. ம்.
அது கொஞ்சம் கம்மியா இருந்தா எங்களுக்கு நல்லா இருக்கும்.
மக்களுக்குன்னா எப்பவும் போல இப்போ வர்றவங்க வந்து புதுசாக ஒவ்வொருத்தங்க வந்துட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க எப்பவும் போல செய்கிறோம் செய்கிறோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு செய்யாமல் போகிறாங்க, செஞ்சுட்டு போகிறாங்க.
ம்.
அது யாருக்குன்னு சொல்ல முடியாது. யாராவது ஒருத்தர் நல்லா வந்தால் செஞ்சால் நல்லா இருக்கும்.
மக்களுக்கு மெயினா இன்னைக்கு வந்து வசதி வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு கல்வி வந்து கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விடணும். மருத்துவம் வந்து கவர்மெண்ட் காப்பீடு கார்டு அதுன்னு சொல்றாங்க. அது கிட்ட போய் ஏழை மக்கள் போய் பார்க்கும்போது அதுக்கு வந்து அதை எடுத்துட்டு வா இதை எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு நிறைய சட்டத்திட்டங்கள் போடுறாங்க. ஆனா அதை அனௌன்ஸ் பண்ணும்போது அது மத்திய அரசாங்கமா இருக்கட்டும் மாநில அரசாங்கமா இருக்கட்டும் இந்த கார்டுல இவ்வளவு பாத்துக்கலாம் அந்த கார்டுல இவ்வளவு பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா பர்டிகுலர் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு பார்த்தா அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்றாங்க, அதை தவிர்க்கிறாங்க. அதுக்கு ஒரு கட்டுப்பாடோட கட்டாயம் இந்த மாதிரி இந்த விதிமுறையின் கீழே இந்த காப்பீடு திட்டத்துல இது அவங்களுக்கு நீங்க மருத்துவ சேவை செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு வழிவகுக்கணும்.
மக்களுக்கு இலவசமே இல்லாமலே போயிடும்.
ம்.
இலவசங்கள் இல்லாமல் நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து விலைவாசி குறைவாகவே இருந்தாவே மக்களுக்கு அந்த திட்டங்கள் நல்ல அவங்க போடுற திட்டங்களே வந்து மக்களுக்கு போய் சேர்ந்தாதான் அது பெரிய பெரிய திட்டம் தான்.
ம். ம். ஓகே. இப்ப இலவசம்ங்கமுல நிறைய பேருக்கு அது பெனிஃபிட்டா தானே இருக்கு. ஏன்னா ஃப்ரீ பஸ், இலவசமா 1000 ரூபா, அது ஏன் வேண்டாங்கிறீங்க?
ஃப்ரீ பஸ்ஸுங்கிறது யாருக்கு கேட்டா?
ம்.
ஃப்ரீ பஸ் யாரு கேட்டா? காசு கொடுத்தாலே போதும், நான் போய்க்கிறேன்.
ம்.
5 ரூபா பஸ் இருக்காங்க, ஃப்ரீ பஸ்லாம் விடலாம்ல, சென்னை வரைக்கும் விடலாம்ல ஃப்ரீ பஸ்.
அது
அது தேவையில்லை நம்மளுக்கு.
ம்.
அது வந்து நம்மளுக்கு தேவையே இல்லைங்க. 5 ரூபா கொடுத்து போக முடியாத அளவுக்குலாம் இல்லை.
ம்.
இவங்க கொடுக்குற காசுல தான் நம்ம வந்து அதில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் நம்மளுக்கு பெனிஃபிட் ஒன்றும் ஆக போகிறது.
ஓகேக்கா. ரொம்ப கஷ்டம் மக்கள் வந்து இந்த விஷயத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா அது எந்த விஷயமா இருக்கு?
எந்த விஷயம்னா
இது வந்து கண்டிப்பா அவங்க செஞ்சே ஆகணும். 2026ல யாரு வராங்களோ பட் அவங்க செஞ்சே ஆகணும்.
பருப்பு விலை கூட இருக்கு, என்ன விலை கூட இருக்கு சொல்லு.
அதான் சொல்லித்தான் இருக்கணும். பருப்பு அரிசி எல்லாமே
எல்லாம் விலை கூட இருக்கு.
எல்லாமே
போடுறதுல.
வெளிநாட்டுல இருந்து மோடி பண்ற வேலை தான் எல்லாம் ஜாஸ்தியா இருக்கு.
அரிசி முதல்ல நாங்கெல்லாம் நான் வாங்கும்போது
ஜிஎஸ்டி வரியை போட்டு தாக்குறாங்க.
ஜிஎஸ்டி.
நான் அரிசி வாங்கும்போது எவ்வளவு தெரியுமா? எங்க அம்மா 2 ரூபா கொடுத்துட்டு போகும்.
ஜிஎஸ்டியை போட்டு தாக்குறாங்க. அதனால மக்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
2 ரூபா கொடுத்துட்டு போய் அரிசி பருப்பு எல்லாம் அந்த 2 ரூபாயில ஆக்கிட்டு நான் 10 விஷயம் நான் மிச்சம் வச்சுக்குவேன்.
ம். ஆமா
அப்படிங்கிற காலத்துல இப்ப 90 ரூபா 80 ரூபா வருது இல்ல அரிசி.
ஆமாக்கா. ஓகே அக்கா, நீங்க ஜிஎஸ்டி பத்தி பேசுனீங்க. சோ நீங்க அதுல எப்படி வந்து அஃபெக்ட் ஆறீங்க?
ஜிஎஸ்டிங்கிறதுனால தான் ஒவ்வொரு விலையும் ஜாஸ்தியா இருக்கு. இல்லைன்னா அந்த மாதிரி வரல. இப்ப தானே ஜிஎஸ்டி.
ம்.
அடுத்தது வந்து ஜாதி அடிப்படையில இருக்கிற அரசியல் கட்சியை சார்ந்து எந்த மக்களும் போகக்கூடாது.
அது மெயின். ஏன்னா வந்து அவங்க சுயலாபத்துக்காக ஜாதிகளை வச்சு காலங்காலமா நம்ம தமிழ்நாட்டுல அதுதான் இருக்குது. அதுல நம்மளுக்கு உடன்பாடு இல்லை. வேற என்ன சொல்றது?
ஓகே, இப்ப அந்த 1000 ரூபாய் குடுக்குற திட்டம் அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
1000 ரூபாய் கொடுக்குற திட்டம் எல்லாத்துக்கும் போய் சேரலையே.
ம்.
அதுக்கு கண்டிஷன் ரூல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, புரியுதுங்களா?
ஆமா. ம்.
அது கண்டிப்பா அது எல்லாருமே ஓட்டு போடுறாங்க, எல்லா ரேஷன் கார்டு வச்சுருக்கோம் ஓட்டு போடுறாங்க.
ம். ம்.
அப்ப நீ சொல்லும் போதே வந்து இது உங்களுக்கு தான் அப்படின்ட்டு கண்டிஷன் போட்டதா பிரச்சனை இருக்குது. இப்போ நீ வந்ததுக்கப்புறம் போட்டது வேஸ்ட். அது என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட்டு தான்.